சினிமா சார், ஆஸ்கர் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji Prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Jayam Ravi அவர்கள் வச்ச குற்றச்சாட்டு இதில் எதுவுமே உண்மை கிடையாது, முழுக்க முழுக்க பொய்ன்னு சொல்லிட்டு மாமியார் அவர்கள் வந்து இப்போ நிறைய விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அவர் என்னென்ன சொன்னாரோ அதுக்கு எல்லாமே முழு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது அப்படியே வேற மாதிரி இருக்குது. நிஜமாவே என்ன தான் நடந்துட்டு இருக்கு? யார் சொல்கிறது உண்மை, யார் சொல்கிறது பொய்?
என்ன சொல்றதுன்னே தெரில. அதாவது வந்து இந்த ஐஸ்வரி கணேசனுடைய மகள் திருமணத்துக்கு ஜெயம் ரவியும் கெனிஷாவும் ஜோடி போட்டு வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதுதான் சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது வந்து அந்த திருமணத்துக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஆர்த்தி ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அதாவது வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தேன், ஒரு கோவா பாடகியோட அவர் சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்க, அது உண்மையாயிடுச்சு. அவங்க வந்து ஜோடி போட்டு கல்யாணத்துக்கே வெளிப்படையாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. என் மேலே எந்த தப்பும் இல்லை. நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அபலை பெண். நான் வந்து 2 குழந்தைங்களை வச்சுட்டு கஷ்டப்படுறேன். எனக்கு Jayam Ravi துரோகம் பண்ணிட்டாரு, என்ன இது வந்து இது நியாயமா அப்படின்னு அவங்க தரப்பு நியாயங்களை வந்து அவங்க ஒரு அறிக்கையாக சொல்லியிருந்தாங்க. அவங்க அந்த அறிக்கையை சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா Jayam Ravi மேலே ஒரு வெறுப்பை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து ஒரு எதிர்ப்பை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா, அதாவது வந்து ஒரு பெண், பொதுவாக பெண் சொல்கிறது பார்த்தீங்கன்னா எங்கேயுமே எடுபடும். அதாவது வந்து ஒரு ஆண் சொல்கிற குற்றச்சாட்டை விட ஒரு பெண் ஒரு விஷயத்த சொன்னால் பெண் சொல்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை நம்ம சமுதாயத்தில் இருக்குது. அப்படி அவங்க சொல்கிறது நியாயங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஜெயம் ரவியோட பேர் அதாவது வந்து களங்கப்படுத்துகிற மாதிரி சூழ்நிலை உருவாயிடுச்சு. இப்போ Jayam Ravi வந்து வெளிப்படையாகவே வந்து அவரும் ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது என்னை வந்து பொன்முட்டையிடுற வார்த்தை தான் பயன்படுத்தினாங்க, என்ன பணம் காய்க்கிற மரமாக தான் பயன்படுத்தினாங்க, என்னையே எங்கள் அம்மா அப்பாவை பார்க்க விடலை, என்னுடைய மகன்களை எங்கள் அம்மா அப்பாவை பார்க்க விடலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னை வந்து எங்கேயுமே சுதந்திரமாக இயங்க விடலை, என்னை மொத்தத்தில் சந்தேகப்பட்டாங்க, மொத்தத்தில் வந்து ஒரு அடக்கு முறையில் அவங்க என்னை வச்சுருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது பொருள் வர மாதிரி அவர் ஒரு அறிக்கையை விட்டுருந்தார். அந்த அறிக்கையில் வெளிப்படையாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டார். அது என்ன அப்படின்னா, என் வாழ்க்கை துணைவி இனிமே Kenisha தான் அப்படிங்கிறத அவர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு. அவர் வெளிப்படையாக அதை சொன்னது சரியா தப்பான்னா வெளிப்படையாக சொல்ல வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு வந்துருச்சு. ஏன் அப்படின்னா, இப்போ வந்து வேற ஏதோ ஒரு கோவா பாடகியோட சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, Jayam Ravi தப்பானவர், Jayam Ravi பல பெண்களோட தொடர்பில் இருக்கிறவர், அதனால் எங்கெங்கேயோ சுற்றிட்டு இருக்காருன்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவர் Jayam Ravi அல்ல. அதாவது 25 வருஷமாக பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் Jayam Ravi வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் Jayam Ravi மேலே இந்த மாதிரி எந்த கிசுகிசும் கிடையாது. வேற வேற குற்றச்சாட்டுகள் எதுவும் கிடையாது. அதாவது வந்து ஒரு குடிச்சிட்டு படுத்து கிடந்தாரு, இல்லை காரை வந்து குடிச்சிட்டு ஓட்டினாரு, இல்லை கிளப்பில் தான் இருப்பார், இல்லை பாரில் தான் இருப்பார், சீட்டாட்டத்து தான் எப்போவுமே அவருக்கு பொழுதுபோக்கு, இப்படியெல்லாம் எந்த குற்றச்சாட்டுமே கிடையாது. Jayam Ravi பொறுத்த வரைக்கும் ஒரு அப்பழுக்கு அற்ற மனிதராக தான் இருந்துக்கிட்டு இருக்காரு.
இன்னைக்கு வரைக்கும் Jayam Ravi அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல பையன்ப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு இருக்குது. அந்த பேர் கெட்டக்கூடாது அப்படின்றதுனால Jayam Ravi வந்து என் வாழ்க்கை துணைவி இனி Kenisha தான் ஆழமாக அடித்து சொல்லிட்டார். இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, ஆடியன்ஸ்க்கு, அதாவது வந்து அவருடைய ரசிகர்களுக்கு வந்து இது வந்து இதுதான் உண்மைங்கிறத சொல்லிட்டாரு. இன்னொரு விஷயம்னா, ஆர்த்தி சொல்லியிருந்தாங்க, என்னைய முன்னாள் மனைவின்னு சொல்லாதீங்க, இன்னும் விவாகரத்து ஆகலை, நான் அவருடைய ஜெயம் ரவியுடைய மனைவி தான் சொல்லியிருந்தாங்க. இந்த அறிக்கையில் Jayam Ravi என்ன சொல்லியிருக்காரு, என்னுடைய முன்னாள் மனைவின்னு குறிப்பிட்டிருக்காரு, அழுத்தி குறிப்பிட்டிருக்காரு. காரணம் என்னன்னா, அவர் அந்த வாழ்க்கையை விட்டு வெளியில வந்துட்டாரு, இனிமே எந்த சூழ்நிலையும் அந்த வாழ்க்கைக்கு திரும்பி போக போறதில்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காரு. இப்போ இந்த ரெண்டு அறிக்கையும் வந்ததுக்கப்புறம் இப்போ மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு குழப்ப நிலை இருக்குது. அதாவது வந்து என்ன நடந்துட்டுருக்கு, என்ன நடக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து நடிகர் நடிகைகள் அவங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விவகாரத்து, அதாவது வந்து சினிமாக்காரங்களுடைய விவகாரத்து, இதெல்லாம் பெருசாக எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பெருசாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து எப்படின்னா நம்மளுடைய ஊடகங்களும் அது ஒரு காரணம். அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை பெருசு பெருசாக போட்டு பல பேட்டிகள்லாம் எடுத்து போட்டு இதை வந்து பெரிய விஷயமா மாற்றிட்டு இருக்காங்க, மாற்றுறாங்க. அதனால் இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து ஜெயம் ரவியோட மாமியார், அதாவது வந்து Sujatha Vijayakumar வந்து அவங்க ஒரு அறிக்கையை இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து எந்த விதத்துலையும் ஜெயம் ரவியை கொடுமைப்படுத்தலை, நான் வந்து அடங்கமருன்னு ஒரு படத்தை தயாரித்தேன், அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் நான், அந்த படம் வந்து வெற்றி படமாக இருந்தால் கூட பொருளாதார ரீதியாக எனக்கு வந்து தோல்வி படம் தான், அந்த படத்தில் ஏற்பட்ட கடன் சுமைகளை வந்து நான் Jayam Ravi மேல் தலையில் சுமத்தலை, ஜெயம் ரவிக்கு அந்த படத்தில் வந்து சம்பளம் கொடுக்கப்பட்டது. பலர் வெளியில் பேசுகிறாங்க, சம்பளமே கொடுக்காம ஜெயம் ரவியை மாமியார் வந்து அவங்க படத்தில் நடிக்க வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது உண்மை இல்லை. ஜெயம் ரவிக்கு சம்பளம் கொடுக்கப்பட்டது, அதுக்கான ஆதாரங்கள்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் மீறி வந்து எந்த தாயும் வந்து தன்னுடைய மகள் வந்து வாழாவெட்டியாக வீட்டில் இருக்கிறத விரும்ப மாட்டாங்க, எந்த மாமியாரும் அப்படி கொடுமைக்காரவங்களாம் இருக்க மாட்டாங்க. நான் என்னுடைய வீட்டில் Jayam Ravi இருந்த வரைக்கும் என்னுடைய மருமகனாக இல்லை, என்னுடைய மகனாக தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரியான பல கருத்துக்களை வந்து யார் ஆர்த்தி Sujatha Vijayakumar சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்னா, எல்லா பிரச்சனையும் வந்து சோசியல் மீடியாவில் வரும்போது பார்க்குறவங்களுக்கு இது எது உண்மை எது பொய்ன்னு தெரில. உண்மையான சூழ்நிலை என்னென்னா, Jayam Ravi ஆர்த்தி இவங்க ரெண்டு பேரும் காதல் திருமணம் செஞ்சிட்டாங்கல்ல, இந்த காதல் திருமணத்துக்கு பின்னாடியே ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. நாம் ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போ இந்த இடத்துல அது நம்ம தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன், அது வேண்டாம். ஏன்னா ரொம்ப பர்சனலான விஷயங்கள் நம்ம தேவையில்லாமல் பேச வேண்டாம். இருந்தாலும் இது பொது வெளியில் வந்த ஒரு விஷயம், அதாவது இந்த விவகாரத்து இந்த பிரச்சனையெல்லாம் பொது வெளியில் இருக்கிறதுனால நமக்கு தெரிஞ்ச சில கருத்துக்கள், எனக்கு ஜெயம் ரவியோடைய நெருக்கமான ஒருத்தர் வந்து ரொம்ப தெரியும், அவர் என்கிட்ட பரிமாறிக்கிட்ட கருத்துக்கள் என்ன அப்படின்னா, அதாவது வந்து Jayam Ravi என்ன சொல்லியிருக்காரு அவருடைய அறிக்கையில், அதாவது வந்து என்னை வந்து பொன்மிட்டுன்ற வார்த்தை தான் வச்சுருந்தாங்க, பணம் காய்க்கிற மரமாக வச்சுருந்தாங்க, எங்கள் அம்மா அப்பாவை பார்க்கறதுக்கு எனக்கு அனுமதி கொடுக்கல, ஏன் பையன் பசங்க வந்து எங்கள் அம்மா அப்பா பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்கலலாம் சொல்லியிருந்தார்ல, அதுதான் உண்மை. உண்மையாக நடந்தது வந்து இதுதான். Jayam Ravi அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஒரு அடிமை மாதிரி தான் இருந்தார். எல்லா விதத்துலையுமே ஜெயம் ரவியை வந்து கண்ட்ரோல் பண்ணாங்க. அதாவது வந்து ஆர்த்தி வந்து அவங்களுடைய தாயார் சுஜாதா விஜயகுமாருடைய எப்படி சொல்றது கட்டளையின்படி, அதாவது அவங்களுடைய அறிவுரையின்படி இந்த மாதிரிலாம் நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. இப்போ இந்த இடத்துல முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, Sujatha Vijayakumar ஐ பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எப்படி சொல்றது ஒரு ரஃப் அண்ட் டஃப்பான ஒரு லேடி. அவங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நிறைய டிவி சீரியல்ஸ் தயாரிச்சிருக்காங்க. டிவி சீரியல்ஸ் தயாரித்த வகையில் இது ஒரு சம்பள பாக்கியெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சம்பள பாக்கியெல்லாம் சரியாக கொடுக்க மாட்டாங்க அவங்க ஒர்க்கர்ஸ்க்கு, வேலை பார்க்குறவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த வேலை பார்க்குறவங்க அவங்க ஆஃபீஸ் தேடி போய் மேடம் இந்த சம்பளம் நிலுவையில் இருக்குது கொடுங்க அப்படின்னும் போது அவங்கள யாரையும் நேருக்கு நேர் பார்த்து பேச மாட்டாங்க. அவங்க எங்கேயோ மேலே பார்க்குற மாதிரி ஒரு அலட்சியமான ஒரு பார்வையில் வரும் வரும் சம்பளம்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒர்க்கர்ஸ் அதை பொறுத்துக்கிட்டு வேலை பார்த்தாங்க. ஏன் அப்படின்னா தொடர்ந்து அவங்க டிவி சீரியல் எடுத்ததுனால வேலை தொடர்ந்து கிடைக்குது அப்படிங்கிறதுனால வேலை பார்த்தாங்க. அவங்க எல்லா இடத்துலையுமே என்னன்னா தன்னை வந்து ஒரு ஆளுமையான ஆளாக காமிச்சிக்க விரும்பினாங்க. தன்னை எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க அப்படின்னா அது அவங்கள தான் எல்லாரும் திரும்பி பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சாதாரணமாக சொல்லுவாங்கல்ல, அதாவது வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் மாப்பிள்ளையாக இருக்கணும்னு ஆசைப்படுவார், சாவு வீட்டில் பணமாக இருக்கணும்னு ஆசைப்படுவார்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தால் அவங்கள கவனிக்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூடாக அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க. ஸோ இந்த கல்யாணம் ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் நடந்ததுக்கப்புறம் மாப்பிள்ளையும் கிட்டத்தட்ட அப்படி தான் நடத்துனாங்க. ஒரு அடிமைத்தனமாக மாப்பிள்ளையை தொடர்ந்து நடத்திக்கிட்டே வர்றாங்க. எல்லா பிரச்சனைகளையும் அவங்க கொடுத்துக்கிட்டே வராங்க. இன்னொரு விஷயம் நம்ம பேசணும் அப்படின்னா, அவங்க சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த அடங்கமறு படத்தில் வந்து நான் எல்லாமே செஞ்சேன், எதுவுமே தப்பு கிடையாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த படமே வேற ஒரு தயாரிப்பாளர் தயாரிக்கிறதுக்காண்டி தான் ஜெயம் ரவிக்கு அட்வான்ஸ் கொடுத்தார். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நானும் சேர்ந்து அந்த படத்தில் இருக்கேன், நானும் தயாரிப்பாளராக மாறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தயாரிப்பாளரோடு இவங்க சேர்ந்து படத்தை தயாரித்து அந்த அந்த முதல்ல அந்த படத்தை தயாரிக்க வந்தார்லே அந்த தயாரிப்பாளரை கலட்டி விட்டுட்டு இவங்களே தயாரிப்பாளராக மாறினாங்க. ஸோ இங்கே ஜெயம் ரவிக்கு சம்பளம் கொடுக்கப்பட்டதா கொடுக்கப்படலையானா உண்மையாலுமே சம்பளம் கொடுக்கப்படலை. இதுதான் உண்மை. அதாவது வந்து பொதுவாக என்ன செய்வாங்கன்னா, குடும்பத்துக்குள்ளே இப்போ நம்ம ஏதாவது வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒரு பில்டிங் வச்சுருக்காரு, அதை மனைவிக்கு ஒரு ஆஃபீஸ்க்கோ இல்லை ஏதோ இல்லை சொந்தக்காரங்களுக்கு வாடகை கொடுக்கும்போது டேக்ஸ் எல்லாம் கட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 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 வாடகையை அவங்க வந்து மாதம் மாதம் கட்டுற மாதிரியும் அது வந்து இவங்க பெற்றுக்கொள்கிற மாதிரியும் ரெசீட்லாம் கொடுப்பாங்க. இது வந்து இயற்கையாக நடக்கும். ஏன்னா இன்கம் டேக்ஸ்க்கு காமிக்கிறதுக்காண்டி செய்வாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து ஜெயம் ரவிக்கு ஒரு சம்பளம் கொடுக்கப்பட்ட மாதிரியும் அதுக்கு வந்து டேக்ஸ் கட்டின மாதிரியும்லாம் இருந்திருக்கலாமே தவிர, எல்லாமே ஒரு டிராமாவை தவிர உண்மையாக ஜெயம் ரவிக்கு சம்பளம் கொடுக்கப்படலை.
இது இல்லாமல் ஜெயம் ரவிக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் தனியாக, அதாவது ஜெயம் ரவிங்கிற பேரில் இருக்கா அப்படின்னா இல்லை, ஆர்த்தி Jayam Ravi இப்போ ரெண்டு பேரையும் எல்லா பக்கமும் லாக் பண்ணி விட்டாங்க. சொத்துக்கள் வாங்கப்பட்டது இல்லையா, சொத்துக்கள் வாங்கப்பட்டதுலையும் பார்த்தீங்கன்னா ஆர்த்தி Jayam Ravi ரெண்டு பேரையும் ஜாயின் பண்ணி, அதாவது எந்த காலகட்டத்திலையும் Jayam Ravi வந்து எந்த சூழ்நிலையும் தனியாக வெளியில் போயிடக்கூடாது, தப்பிச்சு போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான மனநிலையிலேயே அவங்க பண்ணாங்க. அந்த மாதிரியான ஒரு எப்படி சொல்றது, அவங்க நடந்துக்கிட்ட விதம் ஒரு அரகண்டா ஒரு மருமகன்ட்ட வந்து அன்பா பாசமா இல்லாமல் அவங்கள வந்து கோவத்தையே எப்பவுமே வெளிப்படுத்தி நடந்துக்கிட்ட விதம் வந்து அவருக்கு ஜெயம் ரவிக்கு பாதிப்பை கொடுத்து அவர் வெளியில போயிட்டாரு. இதுதான் உண்மை. அவங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு மறுப்பறிவிக்கை கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவங்கள தப்பா பேசுறாங்க இப்ப, அதனால அவங்க ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த அறிக்கை போர் எப்போ ஓயும்னு தெரியல.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் ஏற்கனவே ஒரு படம் எடுத்தேன். அந்த படம் எனக்கு ப்ராஃபிட்டாக தான் இருந்துச்சு. இவரு தான் வந்து நீங்களே தயாரிங்கன்னு சொன்னார். அதே மாதிரி வந்து நான் 100 கோடி ரூபாய் வெளியிலேருந்து வாங்கி தயாரித்தேன். பட் ஆனால் இப்போது இந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை எதுவுமே என் தலைமையில தான் இருக்குது. அவர் தலையில் சுமத்தவே இல்லை. ஒருவேளை அவர் தலையில் சுமத்துறேன்னா அதுக்கு ஆதாரம் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
இல்லை, பொதுவாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஜென்ரலாக இந்த Jayam Ravi ஆர்த்தி மேட்டர் இல்லை, பொதுவாகவே ஒரு கணவன் ஒரு மனைவி அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. கணவன் நல்லவனாகவே இருந்தால் கூட அந்த மனைவி கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணும்போது என்ன செய்வாங்கன்னா, என்னை வந்து குடிச்சிட்டு வந்து டார்ச்சர் பண்ணார், அடித்து உதைச்சாரு, சிகரெட்டால் சுட்டார், பீர் பாட்டாலால் மண்டையில் உடைச்சாரு, இப்படியெல்லாம் வந்து மனு தாக்கல் செய்வாங்க. நியாயமான மனிதராக இல்லை, குழந்தைய அடித்தார், குழந்தைய துன்புறுத்தினார், இப்படிலாம் சொல்லணும். எதுவுமே குற்றச்சாட்டு சொல்லாமல் ஒரு கணவனிடம் ஒரு மனைவி விவகாரத்து கேட்க முடியாது. ஏதா விவகாரத்து கேட்கறதுங்கிறது எப்படின்னா, அதுக்கு ஒரு கிரவுண்ட்ஸ் வேணும், ஒரு நியாயம் வேணும், அதுக்கு ஒரு சரியான காரணம் வேணும். அப்படி இருக்கும்போது அதே மாதிரி பாருங்க, மனைவி கிட்ட இருந்து கணவன் விவகாரத்து கேட்கும்போது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லணும். அதாவது எனக்கு அவங்க வந்து இல்லற வாழ்க்கையில் உடன்படலை, இல்லைன்னா வந்து வேறு ஒருத்தரோட தொடர்பில் இருக்காங்க, ஏதோ ஒன்று ஒரு ஆதாரம் சொல்லி, இல்லைன்னா ஒரு குற்றச்சாட்டு, அது உண்மையா பொய்யாங்கிறது அப்புறம், ஆனால் குற்றச்சாட்டு சொல்லி தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விவாகரத்துக்கள் வந்து தொடுக்கப்படுது. அதே மாதிரி தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அதை எப்படி சொல்றது, ஒரு குற்றச்சாட்டு வந்து அவங்க வந்து சொல்லும் போது அதை வந்து அவங்க Jayam Ravi மேலே தூக்கி போடுறாங்க. இப்போ ஜெயம் ரவிக்கு நடந்தது கொடுமை, ஜெயம் ரவிக்கு நடந்தது அடக்குமுறை, இது வந்து இதுதான் காரணம், அதனால தான் அவர் வெளில வந்துட்டார். நான் இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஆர்த்தியை வந்து Jayam Ravi திருமணம் செஞ்சு ஒரு வருஷத்துலயோ 1.5 வருஷத்துலயோ 2 வருஷத்துலயோ விட்டுட்டு வரல. கிட்டத்தட்ட 17 வருஷம் ஒன்னா இருந்திருக்காரு. 17 வருஷமா புருஷன் பொண்டாட்டியா இருந்தவங்க, கணவன் மனைவியா இருந்தவங்க, அவங்களுக்கு அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கைக்கு 2 குழந்தைங்க சாட்சியா இருக்காங்க. இப்படிலாம் இருக்கும்போது 17 வருஷம் கழிச்சு Jayam Ravi இந்த உறவு வேணான்னு உடைச்சிட்டு வர்றதுக்கு என்ன காரணம், என்ன காரணமா இருக்கும்? அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல. அதாவது மனைவியை வந்து தேவையில்லாமல் யாரும் உடைச்சிட்டு வர மாட்டாங்கல்ல. அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய அடக்குமுறை, அவங்களுடைய ஆளுமையை அவங்க Jayam Ravi வச்சுக்கணும்னு நினச்சாங்க. அவங்க கீழே Jayam Ravi வச்சுக்கணும்னு நினச்சாங்க. ஜெயம் ரவிக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குல்ல, அதை வந்து அவங்க மதிக்கவே இல்லை, அதை அவங்க கொடுக்கவே தவறிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து இப்படி நான் செஞ்சேன், அப்படி நான் செஞ்சேன், அந்த படத்துக்கு நான் ஒரு சம்பளம் கொடுத்தேன், அந்த படத்தில் நஷ்டம் ஏற்பட்டுச்சு, அந்த நஷ்டத்தை நான் தான் சுமந்துக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, அந்த படத்தினுடைய நஷ்டத்தை ஜெயம் ரவியை கையெழுத்து போட்டு உத்தரவாதம் கொடுக்க சொல்லி Jayam Ravi மேலே அந்த கடனை சுமத்தி விட்டுட்டாங்க. இப்போ Jayam Ravi தான் அதுக்கு வட்டி கட்டிட்டு அந்த கடன் சுமையில் இருக்காரே தவிர அவங்க அந்த கடன் சுமையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று நான் சொல்கிறேன் கேளுங்க. அவங்க ஆர்த்தி ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஒரு அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆலி பீச்சில் வந்து அவர், அதாவது வந்து இந்த ஈசிஆர் ரோட்டில் ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு கிட்டத்தட்ட 20 கோடிக்கு. அந்த வீட்டு பேங்க் லோனில் இருக்குது. அந்த வீட்டினுடைய லோனை கூட என்னால் கட்ட முடியல, பேங்க்காரவங்க வந்து என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் ப்ராக்டிக்கலாக ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். அதாவது வந்து கோடிகளில் இன்றைக்கி அவங்களுக்கு சொத்து இருக்குது. அதாவது அந்த கல்பனா ஹவுஸ்ன்னு சாந்தோமில் இருக்கு இல்லையா, அதுவே கிட்டத்தட்ட 20 கிரவுண்டு உள்ள ஒரு இடம். மயிலாப்பூரில் சென்ட்ரான ஒரு இடத்துல இன்னைக்கு பல கோடிகள் விலை போகிற ஒரு இடம் பீச்சை ஒட்டி இருக்குது. அப்படிப்பட்ட சொத்துக்கள் இன்னும் பல சொத்துக்கள், Jayam Ravi சம்பாதிச்ச பல சொத்துக்கள் வந்து இன்னைக்கு வந்து அவருடைய வருமானங்கள் 17 வருஷ வருமானமும் பார்த்தீங்கன்னா ஆர்த்தி கையிலையும் Sujatha Vijayakumar கையிலையும் தான் இருக்குது. Jayam Ravi கையில் ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த வீடு லோனில் வாங்கியிருக்கலாம். வாங்கியிருந்தா கூட அந்த லோனை கட்ட முடியாத, மாத இஎம்ஐ கட்ட முடியாத நிலைமையில் ஆர்த்தியும் சுஜாதா விஜயகுமாரும் இல்லை. இதுலேருந்தே உங்களுக்கு தெரியுது, அதாவது வந்து ஏதோ ஒன்று சொல்லி அவங்களுக்கு மேலே ஒரு, அதாவது வந்து கரிசனம், ஒரு சிம்பத்தி ஏற்படுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. இப்படி தான் எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இது இவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் எதுவுமே உண்மை இல்லை. உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பேசின மாதிரி Jayam Ravi அதாவது வந்து அடிமையாக வைத்து நடத்தப்பட்டார்.
இப்போ வந்து உங்கள் மாமியார் வந்து இவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் வந்து நான் அவரை வந்து ஒரு மகனாக தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து என்னை வந்து அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இவங்க ரெண்டு பேரும் பிரியறதுக்கு காரணம் வந்து அவங்க என்ன கிளைம் பண்ணுறாங்க, கெனிஷாவால் தான் பிரிஞ்சாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து அவங்க கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதை எப்படி டிஃபெண்ட் பண்ணுவார் Jayam Ravi?
இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. அதாவது Sujatha Vijayakumar சொல்கிறாங்க, நான் வந்து மகனாக தான் பார்த்தேன் Jayam Ravi அப்படிங்கிறாங்க. அவங்க மகனா இல்லை, மருமகனாக கூட பார்க்கல. மகனுக்கும் மருமகனுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? மகன்கிறது நேரடியாக மகன்னு சொல்கிறாங்க, மருமகன்கிறது இன்னொரு மகன், அதுதான் அதனுடைய பொருள். அதாவது இன்னொரு மகன், இன்னொரு மகன்கிறது வந்து வேறு ஒரு சொந்தத்தில், அதாவது தன் மகளை கட்டி மருமகங்கிற உறவுனால இன்னொரு மகன், அதுதான் மருமகன். அந்த மருமகனாவும் அவங்க பார்க்கல. அவங்க வந்து ஜெயம் ரவியா வந்து ஒரு உயிருள்ள மனிதனா, அவருக்கும் உணர்ச்சிகள் இருக்குது, ஆசாபாசங்கள் இருக்குது, இதெல்லாம் அவங்க மதிக்கவே இல்லை. இவங்க சொல்கிறாங்க Jayam Ravi வந்து இவர் அம்மான்னு கூப்பிடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கலாம், உண்மையாக கூட இருக்கலாம். Jayam Ravi வந்து ஒரு நல்ல மனிதர், மாமியாரையும் தாய் அளவுக்கு நினச்சி தாய் ஸ்தானத்தில் வச்சு அம்மான்னு கூப்பிட்டுருப்பாரு, வாய்ப்புகள் இருக்குது, கூப்பிடுறதுல தப்பும் இல்லை. பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அதாவது வந்து மருமகள் மாமியாரை வந்து அம்மான்னு கூப்பிடுறதும், மருமகன் மாமியாரை அம்மான்னு கூப்பிடுறதும் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அப்படிதான் சொசைட்டி இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு அன்பு எல்லா இடத்துலையும் பரவி கிடக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் என்னைய வந்து அம்மான்னு தான் கூப்பிடுவான்னு சொன்னீங்களே, அவருடைய சொந்த தாய் தகப்பன் நீங்கள் பார்க்க தடுத்திருக்கீங்களே, போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே, அங்கே ஒரு 4-5 நாள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே, அவங்க இந்த வீட்டுக்கு வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே, அவங்கள வந்து இந்த பேரம்பேத்தியை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே, இதெல்லாம் Jayam Ravi வந்து அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காரு. இப்போ இது ஏன் அப்படி நடந்துச்சு, இது எப்படி நடந்துச்சு? சரி, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். இதெல்லாம் மீறி நான் ஒரு விஷயம் கேட்குறேன். அம்மா அம்மான்னு அன்பா கூப்பிட்ற Jayam Ravi இன்னைக்கு திடீர்னு ஏன் அதை உடைச்சிட்டு வெளியிட வரும்? சரி, ஒரு பெண்ணுக்காண்டி உடைச்சிட்டு வராரு அப்படின்னா ஆரம்பத்திலேருந்தே அந்த மாதிரி ஒரு தவறான ஒரு எப்படி சொல்றது பார்வை வந்து இருந்திருந்துச்சு Jayam Ravi மேலேனா. இது வரைக்கும் 25 வருஷம் சினிமாவுக்கு வந்தவர் இது வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல சிக்கியிருப்பார். ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி இருக்கு, Jayam Ravi ஒரு தப்பான ஆள் அப்படின்னு சொல்ற மாதிரி எந்த கிசுகிசும் எந்த சூழ்நிலையுமே வரலையே. ஒரு நல்ல மனிதராக தானே Jayam Ravi இந்த சொசைட்டியில் அடையாளப்படுத்தப்படுறார். அதாவது வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்கீங்கிறது ரொம்ப முக்கியம் கிடையாது. ஒரு சொசைட்டியில் ஒரு சமுதாயத்துக்கு முன்னாடி வந்து நிற்கும் போது நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Jayam Ravi வந்து ரொம்ப கண்ணியமான மனிதராக தான் நடந்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பேரும் அடையாளமும் அவருக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த அந்த அம்மான்னு அன்பா கூப்பிடுறார் Jayam Ravi இன்னைக்கு வேணான்னு வெளியில வராருன்னா அதுக்கு என்ன காரணம்?
அப்போ வந்து முழுக்க முழுக்க அவங்க வந்து கொடுத்த மன அழுத்தத்தால தான் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு தள்ளப்பட்டாருன்னு சொல்றீங்க.
இல்லை, நான் ஒரே ஒரு சொன்னேன், மன அழுத்தம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது வந்து நீங்கள் ஒரு இப்போ ஒரு ரோட்டில் ஒரு நாய் இருக்குது, ஒரு தெருவில் ஒரு நாய் இருக்குது. அந்த நாய்க்கு நீங்கள் தொடர்ந்து 2 நாள் சோறு போட்டு பாருங்கள், இல்லை ஒரு பிஸ்கட் போட்டு பாருங்கள். அது 4வது நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடந்து போகும்போது உங்கள் பின்னாடியே வரும் வாலாட்டிக்கிட்டு. ஏன்னா அது அன்புக்காண்டி, அந்த அன்புக்காண்டி ஓடி வரும். அதே மாதிரி நீங்கள் அன்பை காட்டியிருந்தீங்கன்னா, அன்பை கொடுத்துருந்தீங்கன்னா, மருமகனை வந்து நீங்கள் மகனாக ட்ரீட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த எப்படி சொல்கிறது, அவர் அந்த இடத்த விட்டு போயிருக்க மாட்டார். அந்த சூழ்நிலை இந்த மாதிரியான ஒரு இருட்டு சூழ்நிலை அந்த குடும்பத்துக்கு வந்திருக்காது. அவரை எந்த விதத்திலையுமே மதிக்காம, அவரை எந்த விதத்திலையுமே அன்பு பாசம் காட்டாம, அதாவது மாமியார் ஒரு பக்கம் அரகண்டா இருந்தா கூட மகள் வந்து கேட்டு நடக்கும்போது ஒரு பகுதி அம்மா சொல்றது சரியா தப்பாங்கிறத ஆலோசனை பண்ணி நடக்கணும். பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பல குடும்பங்கள்ல பிரச்சனை வர்றதுக்கு காரணமே என்னன்னா, மகளுகளுக்கு அம்மா கொடுக்குற தவறான ஒரு எப்படி சொல்றது அட்வைஸ் தான். அந்த மாதிரி தான் இந்த குடும்பத்திலையும் நடந்திருக்கு. இந்த அன்பு பாசத்துக்கு ஏங்கி ஏங்கி என்ன பண்றாரு, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வெளியில வந்துடுறாரு. இத்தனைக்கும் Jayam Ravi வந்து மனைவி மேல பாசமா இருந்தவர், தன் குழந்தைகள் மேல பாசமா இருந்தவர், எல்லாமே இருந்தும் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த பிரிவு ஏற்பட்டால் நிச்சயமா நம்ம 2 குழந்தையும் பிரியணும்னு அவருக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் பிரிஞ்சு வராரு அப்படின்னா, சரி, நீங்க ஒரு மனைவியை பிரியறதுக்கு ஒரு கணவன் தயாராகலாம். ஆனா பொதுவா பார்த்தீங்கன்னா, அதாவது குழந்தைங்க அப்படின்னு வந்துட்டான்னா தாயாகட்டும் தகப்பனாகட்டும் அந்த குழந்தைங்க மேலே இருக்கிற பாசத்தை விட்டு வெளியில் வர்றது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. அதையும் விட்டு வெளியில் வரார், குழந்தைங்களையும் பிரிஞ்சு வெளியில் வரார் அப்படின்னா ஸோ ஆழமான காயம் அது அவர் ஜெயம் ரவிக்கு ஏற்பட்டதுனால தான் வெளியில் வந்திருக்காரு தவிர அவங்க சொல்கிற மாதிரி இதில் உண்மைகள் வந்து இல்லை.
ஓகே சார், நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ அவங்க சொன்னதுக்கு நீங்கள் ஒரு ரிப்ளை மாதிரி சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து பார்க்குறாங்க என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தொடர்ந்து மாறி மாறி அறிக்கைகளும் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அடுத்த அவங்க என்ன திரும்ப ஒரு கண்டிப்பாக ரவி சார் சைட்லேருந்து ஒரு ரிப்ளை வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கேட்டாங்கல்ல ஆதாரம் எல்லாத்தையும், நான் 100 கோடி ரூபாய் நான் தான் கட்டுறேன், எனக்கு இவ்வளோலாம் லாஸ் ஆகிடுச்சு, அவருக்கெல்லாம் சம்பளம்லாம் சேலரியெல்லாம் கொடுத்துருக்கேன் அப்படின்றாரு. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அவங்க தரப்புல இருந்தும் இதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு ரிப்ளை வரும். கண்டிப்பாக இப்போ பார்க்கலாம் சார்.
இல்லை, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து ஆர்த்தி ஒரு அறிக்கை, அப்புறம் ரவி ஒரு அறிக்கை, அதுக்கப்புறம் மாமியார் Sujatha Vijayakumar ஒரு அறிக்கை, திருப்பி ரவி ஒரு அறிக்கை, திருப்பி ஒரு ஆர்த்தி ஒரு அறிக்கை, திருப்பி மாமியார் சுஜாதா அறிக்கை அப்படி கொடுத்தீங்கன்னா, அதாவது வந்து ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது சந்தி சிரிச்சிருச்சு, அதை மேலும் வந்து பெருசு பண்ணிக்கிட்டே போக வேண்டாம், இதோட விட்டுருங்க. அதாவது வந்து இனி அந்த குடும்பத்துக்கு Jayam Ravi போவாரா மாட்டாரான்னா நிச்சயமாக போகமாட்டாருங்கிற மனநிலைக்கு அவர் வந்துட்டார். புரியுதா உங்களுக்கு? வேற ஒரு இடத்துல அவருக்கு வந்து ஆறுதல் கிடைச்சிருச்சு, அன்பு கிடைச்சிருச்சு. அதாவது மனைவி கொடுக்காத அன்பு, ஆறுதல், காதல், பாசம் எல்லாம் வேற ஒரு பெண் கொடுக்கும்போது அந்த பக்கம் அவர் போயிட்டார். புரியுதா உங்களுக்கு? வேற சூழ்நிலைகள் அப்படி ஏற்பட்டு போச்சு. அது வந்து நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுடைய நடவடிக்கைகளை அவர் வேற ஒரு திசைக்கு திருப்பி கொண்டு போயிடுச்சு. இதை மாற்றி மாற்றி அறிக்கை கொடுத்து இன்னும் பெருசு பண்ணாமல் இது இதோட விட்டுறது நல்லது. இந்த என்ன சொல்கிறது, Jayam Ravi ஆர்த்தி விவகாரம், இந்த Sujatha Vijayakumar இதெல்லாம் வந்து டோட்டலாக இதோட முற்றுப்புள்ளி வச்சுட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்குறது நல்லது. இது வழக்கு வந்து கோர்ட்டில் இருக்குது, நிலுவையில் இருக்குது. ஸோ அந்த வழக்கு எப்படி நடக்க போகுதுங்கிறத பார்த்துட்டு போகிறது தான் பெட்டர்.
ஓகே சார், கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் வந்து அதாவது உடச்சி பேசிட்டீங்கன்னா சொல்லலாம், ஃபேஸ் டு ஃபேஸ் பேசின மாதிரி இருந்தது இந்த விஷயங்கள் எல்லாமே. நன்றி சார்.
நன்றி.